கையில கிடைச்ச துப்பாக்கியெல்லாம் வச்சு கருவாடு சுடுற டைரக்டர் எல்லாம் ஒரு முறை nibunan பார்க்கணும். துப்பறியும் கதைங்கிறது வெறும் டுமில் டுமில் மட்டும் இல்ல, மூளைங்கிறது புரியும். ஒவ்வொரு திருப்பங்களையும் உணர உணர எழுதி திணற திணற ரசிக்க வச்சிருக்காரு அருண் வைத்தியநாதன். சீரியல் கில்லர் யார், ஏன் இந்த கொலை வெறி, இது ரெண்டும் தான் முழு ஓட்டமும். தியேட்டர்ல இருக்க மொத்த ஜனமும் கதையோட பின்னாலேயே ஓடுது. ஆனா முடிவு ஆபத்தில் இல்லை. சென்னையில அடுத்தடுத்து கொலை நிகழுது. சிஐடி ஆபீசரான அர்ஜுனும் அவரோட அசிஸ்டன்ட்டுகள் பிரசன்னா, வரலட்சுமியும் கொலையாளி யாருங்கிறத மேய கிளம்புறாங்க. கொலையாளி விட்டு போகும் தடயங்கள், அடுத்த கொலை இதுதாங்கிற குறிப்புகள், இது ரெண்டும் ஒரு கொடிய கிளைமாக்ஸுக்கு கொண்டு செல்லுது. அவனோட கடைசி இலக்கு வேற யாரும் இல்ல, அதிகாரியான அர்ஜுன் தாங்கிறது தெரிய வர அவர் எப்படி தப்பிச்சாரு, கொலைகாரன் எப்படி சிக்கினா, முதல் பாதி இரண்டாம் பாதி இது ரெண்டத்தையும் இரட்டை குதிரையா பூட்டிக்கிட்டு வண்டியை ராக்கெட் வேகத்துல ஓட விட்டிருக்காரு அருண் வைத்தியநாதன். தமிழ்ல இப்படி ஒரு படம் வந்து எவ்வளவு நாள் ஆச்சு. கிழட்டு சேவலா இருந்தாலும் அந்த முரட்டு லுக் போகவே இல்லை அர்ஜுனுக்கு. அவருக்கு வரும் அந்த திடீர் வியாதி முக்கியமான கட்டங்கள்ல எல்லாம் முரண்டு பண்ணுது. கையில கிடைத்த கொலையாளிய ரெண்டு முறை தப்பிக்க விடுறாரு அர்ஜுன். மேலதிகாரி தடுத்தும் மருத்துவமனையிலிருந்து இவர் கிளம்புற நேரத்துல தேசிய கீதத்தை இன்னொரு முறை போடுங்கப்பாங்கிறது ரசிகர்களோட மனசு. மனைவி ஸ்ருதி ஹரிஹரனுக்கும் இவருக்குமான ரொமான்ஸ் காட்சிகள் பிரமாதம். ஆனா ஆக்ஷன் கிங் நரை விழுந்த மீசை தாடிதான் நெருட விடுது சாமி. வரலட்சுமிக்கு யூனிட் சாப்பாட்டை ஒருவேளை ஆக்கி இருந்தா ஒருவேளை ஃபிட் ஆகியிருப்பாங்களோ என்னவோ. இருந்தாலும் சுஜாதாவோட கதைகள்ல வர மாதிரி இவங்களை வச்சு காமெடி பண்ணியிருக்காங்க. அவ்வளவு சீரியஸ் நேரத்திலையும் பிரசன்னாவோட நக்கல் மொழிக்கு வரலட்சுமி ரியாக்ஷன் கொடுக்கறதெல்லாம் தியேட்டரை ரிலாக்ஸ் பண்ணுது. பிரசன்னாவை சூரி லெவலுக்கு கீழே கொண்டு போயிருக்காரு டைரக்டர். ஒரு முக்கியமான போலீஸ் அதிகாரி, ஆனா ஒரு இடத்துல கூட தன்னோட புஜ பலத்தை காட்டாம போனது துரதிர்ஷ்டமே. அதுலயும் அந்த கிளைமாக்ஸ் காட்சியில இன்னும் புசாகிடுறாரு பிரசன்னா. அந்த பிளாஷ்பேக் அலட்சிய பெற்றோர்களுக்கு ஒரு அழுத்தமான எச்சரிக்கை. இந்த படத்தோட ஒவ்வொரு நிமிஷ உதறல் மற்றும் பதற்றத்தை தன்னோட கேமராவில உள்வாங்கி வெளிக்கொண்டு வந்திருக்காரு அரவிந்த் கிருஷ்ணா. அரை இருட்டு சென்னையையும் ஏரியல் வியூக்களையும் இவரோட கண்ணுல கொண்டு பாக்குறது அலாதி அழகு. பின்னணி இசை அவ்வளவு பொருத்தம். நவீனுக்கு ஸ்பெஷல் பாராட்டுக்கள். ஒரு காட்சி கூட நீளம் இல்ல, வேஸ்டும் இல்ல. வேகத்துக்கும் விறுவிறுப்புக்கும் இன்னும் கொஞ்சம் பெட்ரோலை ஊத்துது editing.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.